Hallelujah, praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு இயேசுப்பா நமக்கு கொடுக்கிற வார்த்தையானது யோசுவாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 7ஆம் வசனம். இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஆமேன். இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்குற உங்ககிட்ட தாங்க ஏசப்பா பேசுறாங்க. அவரோட வார்த்தையை கொண்டு தேற்ற போறாங்க. விசுவாசிக்கிறீங்களா? என்ன சொல்றாரு? இன்று நான் உன்னை அவங்களோட கண்களுக்கு முன்னாடி உன்னை வந்து நான் என்ன செய்ய போறேன், மேன்மைப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்றாரு. யாரோட கண்களுக்கு முன்னாடி? இன்னைக்கு நம்ம வந்து இந்த உலகத்துல வாழ்றோம். நம்மளை எத்தனை பேர் வந்து நம்மளை வந்து நிந்திச்சிருப்பாங்க, அவமானப்படுத்திருப்பாங்க, கிண்டல் பண்ணிருப்பாங்க, கேலி பண்ணிருப்பாங்க. எத்தனை பேர் நம்மளை வந்து இவ இப்படிதானே, இவ அப்படித்தான், இவ வந்து எதுக்குமே பிரயோஜனம் அற்றவ, இவ ஒரு வேஸ்ட் ஃபெலோ அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் நம்மளை வந்து நிறைய காரியத்துல நம்மளை குத்தி பேசியிருப்பாங்க. நம்ம மேல தவறான காரியத்தை வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, பழி போட்டிருப்பாங்க. நீங்க அப்படி ஒரு கவலையில இருக்கிறீங்களா? ஆனா அந்த அவமானத்துல நம்ம வந்து அவங்க வந்து நம்மளை பேசும்போது நம்ம வந்து அந்த அவமானப்பட்டு அழுதுட்டு அப்புறம் என்ன செய்வோம், கொஞ்ச நாள் போனோடனே அதை மறந்துடுவோம். ஆனா ஏசப்பா என்ன பண்ணுவாராம், அதை பார்த்து கொண்டே இருப்பாரு. அந்த இடத்துல நம்ம எப்படி நின்னோம், அவங்க முன்னாடி நம்ம எப்படி நின்னோம், நம்ம எப்படி அழுதோம், நம்ம எப்படி கண்ணீர் விட்டோம், அதெல்லாம் தேவன் பார்த்து கொண்டே இருப்பார். என் பிள்ளை எப்படி பேசிட்டாங்களே, என் பிள்ளை எப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி வேதனைப்படுறோம், அதே மாதிரி அவர் வேதனைப்படுவாரு. இன்னைக்கு நம்ம வந்து உங்களோட பேரண்ட்ஸ் வந்து உங்களை யாராவது இப்படி பேசும்போது அவங்க பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா, என் பிள்ளைய நீ எதுக்கு பேசுற அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்கல்ல. அதே போலதான் நம்முடைய பரம தகப்பன் நமக்காக ஜீவனை கொடுத்த ஏசப்பா, நம்ம மேல அளவு கடந்த அன்பு வச்சிருக்கிற நம்ம நேசர், அவர் எப்படி அமைதியா இருப்பாரு? என் பிள்ளையவான்னு இப்படி பேசின அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே என்ன செய்வாரு, பதில் செய்வாரு. அவர் தான் சொல்றாரு, என் பிள்ளைங்களை யாரெல்லாம் நிந்திச்சாங்களோ, யாரெல்லாம் அவங்கள அவமானப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் அவங்களை கஷ்டப்படுத்தாங்களோ, யாரெல்லாம் ஒரு அற்பமா எதுக்குமே பிரயோஜனமற்றவ அப்படின்னு சொல்லி நம்மளை அற்பமா நினைக்கிறாங்களோ, அவங்களோட கண்களுக்கு முன்னாடியே நான் என்ன செய்வேன், உன்னை மேன்மைப்படுத்துவேன்ப்பா, நிச்சயமா நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நிச்சயமா நான் என்ன செய்வேன், உன்னை உயர்த்துவேன், நீ என் பிள்ளை, நீ என்ன செய்வ, நீ மேன்மையா இருப்பாய் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு இந்த ஆசீர்வாதத்தை உங்க மேல வைக்கிறாருங்க. விசுவாசிக்கிறீங்களா? நம்ம வந்து நம்ம கண்ணீரை வந்து காண்கிற தேவனை தான் நம்ம என்ன செய்றோம், ஆராதிக்கிறோம். அவர் வந்து நம்ம மேல எவ்வளோ பாசமா இருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து என்ன செய்யணும், புரிஞ்சுக்கணும். நம்ம தான் என்ன பண்ணுவோம், ஐயோ நம்ம இப்படிலாம் அவங்க என்ன பேசிட்டாங்க, ஆனா இந்த சூழ்நிலை நமக்கு யாருமே இல்லை, நம்ம என்ன செய்றோம், தனியா இருக்கிறோம். இவங்க இப்படி நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம வந்து இப்படி பேசினவங்களாம் யாரா இருப்பாங்க, நம்ம கூட இருந்தவங்களா தான் இருப்பாங்க, நம்மளை சுற்றி இருந்த நம்ம நண்பர்களா தான் இருப்பாங்க. இவங்க இப்படி பேசிட்டாங்களே, நம்ம கூட இருந்தவங்க நம்மளை என்ன பண்ணிட்டாங்க, இப்படி ஹர்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம வருத்தப்படுவோம். ஆனா நம்ம கூடவே இருந்து ஒருத்தர் என்ன செய்யறாரு, நம்மளை நமக்காக என்ன செய்யறாரு? பரிதாபப்படுகிறார். என் பிள்ளைய பாரு, அந்த இடத்துல எப்படி அவ வந்து அழுகையோடு நிக்கிறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமா அவங்களோட கண்களுக்கு முன்பாக என்ன பண்ணுவாரு? தேவன் உங்களை உயர்த்துவாரு, அவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு, மேன்மையா வைப்பாரு. அவர் இன்னைக்கு இந்த வார்த்தையை கொண்டு உங்ககிட்ட பேசுறாருங்க. அவர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பாரு. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது யாருக்கு பிரியம்? கர்த்தருக்கு பிரியம். அவர் வந்து நம்மளை பார்த்து தான் சொல்றாரு, நீதான் இஸ்ரவேல், நான் ஒன்னு ஆசீர்வதிப்பதான் எனக்கு என்னது பிரியம் அப்படின்னு சொல்றாரு. அதனால கர்த்தரை மட்டுமே நோக்கி பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரு, உயர்த்துவாரு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.